ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரசுடைய தலைவரான இளங்கோவன் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி அடைந்திருந்தார். இதனை அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட அபிநயா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தோல்வின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா பெரும்பாலான ஈரோட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அபிநயாக்கு தங்களுடைய முழு ஆதரவுமே கொடுத்திருந்தாங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் தற்போது நடக்க போகிற இடைத்தேர்தலில் கூட அபிநயா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற காரணத்தினால தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையும் அதே வேட்பாளர் அந்த பகுதியில் நின்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக தான் இருக்கும் அப்படின்றத உணர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு முழுக்க முழுக்க ஆப்போசிட்டான ஒரு விஷயத்தை தான் தேர்தல் ஆணையம் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவலை கிடைச்சிருக்கு. ஒரு புது மாதிரியான சட்டத்தை போட போறாங்க அப்படின்னும், அதாவது ஏற்கனவே நின்ன வேட்பாளர் இந்த தொகுதியில மீண்டும் நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை போட்டு அபிநயாக்கு இருக்கக்கூடிய ஆதரவை கெடுக்கணும் அப்படின்றதுனால ஒரு புதுவித முயற்சியில் ஈடுபடுறாங்க. இது முழுக்க முழுக்க திமுகவுடைய சதிதான் அப்படின்னு பார்க்குற அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதற்கு பின்னணியில காங்கிரசும் மறைமுகமாக இருக்காங்க அப்படின்றத நம்ம அனைவருமே ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாகவே இருக்கு. ஈவி கே இளங்கோவனுடைய மறைவுக்கு பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா சரி குடும்ப அரசியல் இனிமே வேலைக்காகாது அப்படின்னும் ஒரு புது நபரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னும் போது தான் ஏற்கனவே அபிநயா பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு ஆளுமையான நபராக இருந்துட்டு இருக்காங்க. கடந்த முறை தேர்தலின் போதே அவங்களுடைய பிரச்சாரம் முழுக்க முழுக்க மக்களை வெகுவாக ஈர்த்து இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலனாலும் அடுத்த முறை நிச்சயமாக அந்த பொண்ணுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில மக்கள் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மாதிரியான வேலைகள் ஈடுபடுறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. சீமான் அவர்கள் யாரை வேட்பாளராக அறிவிக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவலே வெளியாகாத போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தேர்தல் ஆணையம் வெளியிட போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தற்போது அரசாங்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டுது. ஈரோடுல நடக்க போற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேறு யார் வேட்பாளராக இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.